தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காமோடு இணைந்திருக்கின்றீர்கள். இது என்ன சொல்றீங்க. இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சினிமா தகவல்களோடு நாம் உங்களை சந்தித்திருக்கின்றோம். எப்பொழுதுமே பல சுவையான சுவாரஸ்யமான சினிமா தகவலோடு தான் நாம் என்ன சொல்றீங்க பகுதியில் சந்திப்போம். அந்த வகையில் இன்றும் கூட சுவையான ஒரு தகவல் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறுபடியும் இம்சையை கூட்டும் சங்கர், வடிவேலு, சிம்புதேவன். சிம்புதேவன் இயக்கத்தில் வடிவேலு நடிக்கும் புதிய படத்தை லைகாவுடன் இணைந்து சங்கர் தயாரிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சிம்புதேவன் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம்தான் Imsai Arasan இருபத்தி மூன்றாம் புலிகேசி. வடிவேலு இரட்டை வேடங்களில் நடித்திருந்த இந்த படத்தை இயக்குனர் சங்கர் தான் தனது எக்ஸ்பிரஸ் சார்பில் தயாரித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் வடிவேலுவை வைத்து ஒரு நகைச்சுவை படத்தை இயக்க சிம்புதேவன் முடிவு செய்திருக்கிறாராம். இந்த படம் Imsai Arasan இருபத்தி மூன்றாம் புலிகேசியின் இரண்டாவது பாகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே சங்கர் இயக்கத்தில் ரஜினி, அக்ஷய்குமார் நடிப்பில் உருவாகி வரும் டூ பாயிண்ட் ஜீரோ படத்தை லைகா நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த நிலையில் முதல் பாகத்தை தயாரித்த சங்கர் லைகா நிறுவனத்துடன் இணைந்து இந்த படத்தை தயாரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. விரைவில் இந்த படம் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகும் என்று கூட எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்து இருப்போம் இம்சை டூவை. இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் கேட்ட இந்த சினிமா தகவல் நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காமோடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.